Welcome to RapidMinds Tamil channel. NCTE B.Ed ப்ரோக்ராமை மீண்டும் ஓராண்டு படிப்பாக வழங்குவதற்கு தற்போது நியூ எஜுகேஷன் பாலிசியில் ஸோ ஒரு சஜஷனை கொடுத்துருக்காங்க, பிளானை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தற்போது பார்த்திங்கன்னா இந்தியா முழுவதுமே B.Ed படிப்பு, B.Ed கிராஜுவேஷன்றது பார்த்திங்கன்னா இரண்டாண்டு படிப்பாக, பிஎட்ன்றது அண்டர் கிராஜுவேட்டு. ஸோ இது வந்து இரண்டாண்டு படிப்புகளாக தற்போது நடைமுறையில் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதற்கு முன்னாடி 2015 வரலுமே பார்த்திங்கன்னா 2015க்கு பிறகு இரண்டாண்டு படிப்பாக, ஓராண்டிலிருந்து இரண்டாண்டு படிப்பாக நடத்தப்பட்டு வந்தது. திரும்பவுமே பார்த்திங்கன்னா இந்த 10 ஆண்டுகளுக்கு அப்புறமா தற்போது பார்த்திங்கன்னா திரும்பவும் ஓராண்டு படிப்பாக இதை மாற்றுவதற்கு UGC வந்து முன்மொழிந்திருக்காங்க. ஸோ 2020 நியூ எஜுகேஷன் பாலிசியில் இது ஒரு ரெக்கமெண்டேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ சேர்மன், NCTனுடைய சேர்மன் பங்கஜ் அரோரா ஸோ இதை வந்து திங்கட்கிழமை தெரிவித்திருக்காங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் இந்த 1 இயர் ப்ரோக்ராமை தரலாம் சொல்லியிருக்காங்க, முன்மொழிஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1 year B.Ed program will be for 4 year under graduate students and 2 years post graduate students. So இது யாருக்கெல்லாம் ஓராண்டு படிப்புகளாக கொடுக்கறதுக்கு சஜஷன், ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ யாரெல்லாம் அண்டர் கிராஜுவேஷனை 4 இயர்ஸ் படிக்கிறாங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா BE அந்த படிப்புலாம் நான்காண்டு படிப்புகளாக இருக்குது. ஸோ அது மாதிரி நான்காண்டு படிப்புகளாக அண்டர் கிராஜுவேட்டை படிக்கிறவங்களுக்கு இந்த B.Ed ப்ரோக்ராமை ஓராண்டாகவும், அதே போல் யாரெல்லாம் PG முடிச்சிருக்காங்களோ, 2 இயர்ஸ் போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் PG முடிச்சிருக்காங்களோ, ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமும் 1 இயர் ப்ரோக்ராமாக கொடுக்கறதுக்கு தற்போது நியூ எஜுகேஷன் பாலிசியில் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற அண்டர் கிராஜுவேட் 3 இயர் 3 வருடம் படித்த இளங்கலை பட்டப்படிப்பு முடிச்சிருக்கக்கூடிய UG ப்ரோக்ராம்ஸில் படிச்சிருக்கக்கூடிய மூன்றாண்டு படிப்புகளுக்கு 2 வருடம் 2 இயர்ஸ் ப்ரோக்ராமே கண்டினியூ ஆகும். 3 இயர்ஸ் அண்டர் கிராஜுவேஷன் மூன்றாண்டு இளங்கலை படிப்புகளை படிச்சிருக்கவங்களுக்கு இந்த இரண்டாண்டு B.Ed ப்ரோக்ராமை தொடரலாம்ன்றதும், நான்காண்டு படிப்புகள் அண்டர் கிராஜுவேட் படிச்சிருக்கவங்களுக்கு இதை வந்து ஓராண்டாக தருவதற்கு தான் தற்போது வந்து UGC வந்து ஒரு ரெக்கமெண்டேஷனாக இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நியூ எஜுகேஷன் பாலிசி ஸோ அமல்படுத்தும் போது ஸோ மீண்டும் பார்த்திங்கன்னா இந்த B.Ed படிப்புன்றது ஓராண்டாக மாறும். இது யாருக்குன்னா யூஜி யாரெல்லாம் 4 இயர்ஸ் படித்தாங்களோ அவங்களுக்கு மட்டும் ஓராண்டு படிப்பாகும். அதே போல் பிஜி முடிச்சிருக்கவங்களுக்கும் B.Ed ஓராண்டாக படிப்பாக மாறுவதற்கும் தான் நியூ எஜுகேஷன் பாலிசியில் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் சார்ந்த அனைத்து தகவலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.